கொலையில் முடிந்து அன்னதான விருந்து. யாழில் மடக்கி பிடிக்கப்பட்ட யூடியூபர் கிருஷ்ணா போலீசாரிடம் ஒப்படைப்பு. பாராளுமன்றத்திலிருந்து விலக்கி பெண்ணுக்கு வழிவிடப் போகின்றேன். இலங்கையை வந்தடைந்த நடிகர் சிவகார்த்திகேயன். விடுதலை புலிகளால் துரத்தி அடிக்கப்பட்ட ஈஸ்டர் தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி வெளியான பரபரப்பு தகவல். யாழில் கல்சியம் நீக்கி திரவத்தை அருந்தியவருக்கு நேர்ந்த துயரம். விமான நிலையத்தில் சிக்கிய சந்தேக நபர், போலீசார் தீவிர விசாரணை. காப்போத சாதாரணதர மாணவர்களுக்கு வெளியான அறிவிப்பு. யாழில் தீவிரவாத மத பிரச்சாரம், சிக்கிய 15 இந்தியர்கள். வரகாப்பொல போலீஸ் பிரிவின் அத்னாவல பகுதியில் நேற்றிரவு ஒருவர் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவர் அத்னாவல வரகாப்பொல பகுதியைச் சேர்ந்த 61 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறந்தவர் தனது சகோதரரின் வீட்டில் நடைபெற்ற அன்னதான விழாவில் கலந்து கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது அண்டை வீட்டாருடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் விளைவாக இந்த கொலை நடந்திருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவரை கைது செய்ய வரகாபொல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் வீடொன்றுக்குள் வைத்து பெண் பிள்ளையொன்றை தகாத முறையில் பேசிய யூடியூபர் கிருஷ்ணா சற்று முன்னர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பண்டத்தரிப்பு பகுதியில் வைத்து ஊர் மக்களால் அவர் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். உதவி செய்கின்ற காணொலிகளை பதிவேற்றம் செய்யும் வகையிலான யூடியூபர் தளம் ஒன்றினை நடாத்தி வருகின்ற கிருஷ்ணா என்ற குறித்த நபர் பெண் பிள்ளைகளை அவமானப்படுத்துவது போன்று பேசிய காணொலிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த விடயம் குறித்து நாடாளுமன்றத்திலும் பேசப்பட்டது. அந்த வகையில் பல்வேறு தரப்பினரும் குறித்த நபருக்கு எதிராக கருத்தினை முன்வைத்து வந்தனர். இந்நிலையில் குறித்த காணொலியில் காண்பிக்கப்படும் குடும்பத்தினரின் வீட்டுக்கு அந்த யூடியூபர் இன்றைய தினம் வருகை தந்திருந்த நிலையில் ஊர் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எமது தேசிய தலைவரின் காலத்தில் பெண்கள் இரவு 12 மணிக்கு கூட சுதந்திரமாக வெளியில் செல்லும் நிலை காணப்பட்டது. ஆனால் தற்போது பெண் எம்பி ஒருவர் பகலில் கூட வெளியில் செல்ல முடியாத நிலை உள்ளது. எதிர்வரும் ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதம் பாராளுமன்ற உறுப்புரிமையை நான் ராஜினாமா செய்து அந்த பதவியை பெண் ஒருவருக்கு வழங்குவேன் என யாழ் மாவட்ட எம்பி ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் சனிக்கிழமை நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். எமது தேசிய தலைவரின் காலத்தில் பெண்கள் இரவு 12 மணிக்கு கூட சுதந்திரமாக வெளியில் செல்லும் நிலை காணப்பட்டது.
ஆனால் தற்போது பெண் எம்பி ஒருவர் பகலில் கூட வெளியில் செல்ல முடியாத நிலை உள்ளது. இந்த நாட்டில் முஸ்லிம் மக்கள் வாழ்கிறார்கள். ஆனால் இந்த அமைச்சரவையில் ஒரு முஸ்லிம் பிரதி கூட இல்லை. அதேபோல் கிளீன் ஸ்ரீலங்கா செயலணியில் ஒரு முஸ்லிம் பிரதி கூட இல்லை. இவ்வாறான நிலையில் எவ்வாறு தேசிய நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப முடியும் என்று வினாவியுள்ளார். பராசக்தி திரைப்படத்தின் அடுத்த கட்ட படப்பிடிப்பிற்காக நடிகர் சிவகார்த்திகேயன் உட்பட படக்குழுவினர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். அமரன் வெற்றிக்கு பின்னர் நடிகர் சிவகார்த்திகேயன் பராசக்தி படத்தில் நாயகனாக நடித்து வருகிறார். இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கி வரும் இப்படத்தின் படப்பிடிப்பு சென்னை காரைக்குடியில் நடைபெற்றது. தொடர்ந்து மதுரையில் சில நாட்கள் படப்பிடிப்பை நடாத்தியுள்ளனர். பின் முதல் கட்ட படப்பிடிப்பு மதுரையில் நிறைவடைந்ததாக சுதா கொங்காரா தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணமான பிரதான சூத்திரதாரி 1990களில் விடுதலை புலிகளால் துரத்தி அடிக்கப்பட்டவர் என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்புலத்தில் 4 பேர் செயற்பட்டதாகவும் அவர்களில் ஒருவர் பிரதான சூத்திரதாரி எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அவர்கள் அனைவரும் சுதந்திரமாக வெளியே நடமாடுவதாகவும் அவர்களின் பெயர் முதற்கொண்ட விடயங்கள் எனக்கு தெரியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த நால்வரும் முஸ்லிம்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிரதான சூத்திரதாரி 1990களில் யாழ்ப்பாணத்தில் இருந்துள்ளார். அப்போது அவர் அரசாங்கத்திற்கு தங்களை பற்றிய தகவல்களை கூறும் புலனாய்வாளர் என விடுதலை புலிகள் சந்தேகம் கொள்கின்றனர். இதனை அடுத்தே அவர் யாழ்ப்பாணத்திலிருந்து விடுதலை புலிகளால் துரத்தப்பட்டதாக ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அவருக்கும் புலனாய்வாளர்களுக்கும் சம்பந்தம் இருப்பதாகவும் தேரர் தெரிவித்துள்ளார். குறித்த பிரதான சூத்திரதாரிதான் சகாரனை பயிற்றுவித்தவர் என ஞானசார தேரர் சுட்டிக்காட்டுகின்றார். அவர் பற்றிய விவரங்களை ஜனாதிபதியிடம் மட்டுமே கூறியிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் கல்சியம் நீக்கி திரவத்தை அருந்திய நபர் ஒருவர் இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். கச்சாய் தெற்கு கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்து 64 வயதான நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் நேற்றைய தினம் அவரது வீட்டிலிருந்து கல்சியம் நீக்கி திரவத்தை அருந்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து அவர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி இன்றைய தினம் அவர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட 13,000 சிகரெட்டுகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் வைத்து போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியக விமான நிலைய பிரிவின் அதிகாரிகளால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கண்டி பகுதியைச் சேர்ந்த 50 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு மேற்கொண்டு வருகின்றது.
கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கான அனைத்து பயிற்சி வகுப்புகள், கருத்தரங்குகள், செயலமர்வுகள் அனைத்தும் எதிர்வரும் 11ஆம் திகதி நள்ளிரவுடன் நிறைவடையும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை முதல் இதுபோன்ற அனைத்து நடவடிக்கைகளும் தடை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் 17ஆம் திகதி ஆரம்பமாக உள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் 26ஆம் திகதி நிறைவடைய உள்ளது. யாழ்ப்பாணத்தில் தீவிரவாத மத பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்த 15 இந்தியர்களை குடிவரவு மற்றும் குடியகழ்வுத்துறை புலனாய்வாளர்கள் குழு கைது செய்து நாடு கடத்தியுள்ளது. அவர்கள் அனைவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வழங்கப்பட்ட இலவச சுற்றுலா விசாக்களின் கீழ் நாட்டிற்கு நுழைந்திருந்ததாக கூறப்படுகிறது. அவர்களில் இருவர் யாழ்ப்பாணம் மாதகல் பகுதியில் நோய்களை குணப்படுத்த தீவிரவாத மத சேவையை நடாத்த தயாராகி வந்ததாகவும் அதற்கு எதிராக மத அமைப்புகளால் ஒரு போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாகவும் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட குறித்த 2 சந்தேக நபர்களை கட்டுநாயக்கவில் இருந்து இந்தியாவின் சென்னைக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் 6E 1172 மூலம் நாடு கடாத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு மரக்கொட்டகையில் சிற்ப வேலை செய்து கொண்டிருந்த அந்த சந்தேக நபர்களுடன் தொடர்புடையதாக கூறப்படும் மேலும் 8 இந்திய பிரஜைகள் கைது செய்யப்பட்டு பலாலி விமான நிலையத்திலிருந்து இந்தியாவின் சென்னைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் உள்ள உணவகங்களில் பணிபுரிந்து வந்த மேலும் 5 இந்திய பிரஜைகளும் பலாலி விமான நிலையத்திலிருந்து இந்தியாவின் சென்னைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர்.